This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சமையலறை தான், சரிங்களா? அந்த சமையலறையை நம்ம என்ன தான் வீட்டில் வந்து லிவிங் ரூம் இருந்தாலும், பெருசாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, நார்மலாக பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா சமையலறை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா அனைவரோட மனசுக்குமே பார்த்தா உடலுக்கும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சமையலறை தான். அந்த இடத்துல தேவையான சௌகரியங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அங்கே வேலையே செய்ய முடியும், அந்த செய்யறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த சமையலறையோட அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையலறை பார்த்தீங்கன்னா முக்கியமாக காற்றோட்டமாகவும் அண்ட் then வெளிச்சமாகவும் இருக்கும்படி தான் பார்த்துக்கணும், சரிங்களா? ரொம்ப கப்புன்னு அடைச்சி வச்ச மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து அங்கே சமையல் செய்ய முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நல்ல காற்றோட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம வந்து சமையலறை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா சமையல் செய்யும் மேடை வந்து சரியான உயரத்தில் இருக்கணும். சில பேர் ரொம்ப குட்டையாகவும் இருப்பாங்க, சில பேர் ரொம்ப ஹைட்டாகவும் இருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேத்துக்கும் பேலன்ஸ் ஆகிற மாதிரி ஈக்குவலாக ஒரு இடத்துல தான் நம்ம வைக்கணும். அண்ட் then அதிக உயரமாக இருந்தால் சமைக்கும் போது கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? ஸோ கிளறும் போதோ, சரிங்களா, ஏதாவது செய்யும் பொழுது கண்டிப்பாக கஷ்டப்படணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா மேல் தோள்பட்டையிலேருந்து கழுத்துலேருந்து வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து சமையலர் வந்து சரியான உயரத்தில் சரியான இடத்துல வைக்கணும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜன்னல் மற்றும் கதவுகள் வந்து வெளிப்புறமாக திறக்கும்படி கைகளுக்கு வந்து இடிக்காது, சரிங்களா? உள்ளே வந்து நம்ம திறக்கிற மாதிரி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கை காலில் படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. திறப்பதற்கும் எளிதாக இருக்கும். சமையல் மேடையின் அகலம் தேவையான அளவில் இருக்கும்படி நம்ம வந்து பார்த்துக்கணும், சரிங்களா? அதாவது என்னென்னா கீழே உள்ள செல்ஃபுகள் தேவையான உயரத்தில் இருக்கணும், சரிங்களா? அண்ட் then வந்து கீழ்த்தளம் கரெக்டாக இருக்கணும். இது வீடு துடைக்கும் போது தண்ணீர் உள்ளே செல்லாமல் தடுக்கிறதுக்கு உதவும். அந்த மாதிரி ஏதாவது நம்ம ரெடி பண்ணணும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்க், ஓகேங்களா? பாத்திரம் கழுவுற சிங்க் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலறையில் இருக்க சிங்க் வந்து பெரியதாகவும் அதன் பைப்புகளில் அடைப்பு ஏற்பட்டால் எளிதாக சீரமைக்கக்கூடிய வசதிகளில் தான் நம்ம வந்து வச்சுக்கணும். ஏன்னா சிங்க் வைத்திருக்கும் இடம் வந்து பக்கவாட்டில் ஜன்னல் வைப்பிருப்பது அவசியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து நல்ல காற்றோட்டமும் நம்மளுக்கு கிடைக்கும். சிங்க் வந்து ஈரம் இல்லாமலும் எளிதில் உலரும். சரிங்களா? அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிற்கும் மேடைக்கும் இடையில் சிறிய அளவு சுவர் அல்லது மறைப்பு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து மேடையில் வந்து தெறிக்காமல் நம்மளால் தடுக்க முடியும். சிங்க் வைத்திருக்கும் கலர் சுவரில் பார்த்தீங்கன்னா லைட் கலர் பயன்படுத்துவது நல்லது. அழுக்குப்பட்டால் கூட நம்மளுக்கு வந்து அது எளிதாக தெரியாது, சீக்கிரமாக சுத்தம் பண்ணிடலாம். சரிங்களா? சிங்க் இருக்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு டவல் ஸ்டாண்ட் மற்றும் ஒரு சிறிய அலமாரி வைத்தால் லிக்விட் சோப்பு போன்றவற்றை போட்டு நம்ம ஈஸியாக வந்து நம்மளால் கழுவிக்க முடியும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் கூடுதல் வசதிகள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரிங்களா? அதாவது சிம்னி வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் தேவையான வெளிச்சம் மட்டும் எக்ஸாஸ்ட் வந்து வசதிகள் இருப்பதை வந்து நம்ம உறுதி செஞ்சுக்கணும். சமையலறையில் வந்து ஒரு ஃபேன் இருப்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் பார்த்தீங்கன்னா நம்மளால் அங்கே ரொம்ப நேரம் நின்று வேலை செய்ய முடியாது. ஸோ அதனால் ஒரு ஃபேன் வைக்கிறது நல்லது. பட் ஆனால் ஃபேன் வச்சா எப்படி நம்ம அடுப்பில் வேலை செய்ய முடியுமான்னு கேட்பீங்க. பட் ஆனால் காய்கறி நறுக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படுமாச்சே. ஸோ அதனால் ஃபேன் வைக்கிறது நல்லது தான். அதே மாதிரி சமையல் முடிந்த பிறகும் சிறிய நேரம் வந்து ஃபேனை ஓட விட்டால் உஷ்ணம் தணிந்து வாடைகள் இல்லாமல் சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கு உதவும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா முடிந்தவரை வந்து நம்மளுக்கு கேஸ் சிலிண்டர் இணைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சமையலறைக்கு வெளியே இருப்பது நல்லது. சரிங்களா? இதனால் இடம் வந்து வீணாகாது. இனி நீங்கள் வீடு கட்டும்போது வந்து சமையலறையில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நினைவில் வைத்து திட்டமிட்டு கட்டுங்க. இது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், உங்களுக்கும் வந்து வசதியாகவும் இருக்கும், அண்ட் then ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.